ஓம் நம ஓம் நம என் அன்பு குழந்தையே இன்று உன்னிடம் ஒரு முக்கியமான விஷயத்தை பகிரவே நான் வந்துள்ளேன் ஒரு இரண்டு நிமிடம் ஒதுக்கி எனக்காக கேட்பாயா உனது தற்போதைய வாழ்க்கை வேகமாக எதையோ நோக்கி காலை முதல் இரவு வரை ஓய்வின்றி ஓடிக்கொண்டே இருக்கிறது இந்த ஓட்டத்திற்கு நடுவில் ஒருவருக்கு ஒரு கஷ்டம் கூட, உதவுவதற்கு இங்கு யாருக்கும் நேரம் இருப்பதில்லை ஆனால் இந்த உதவியை நோக்கி இன்று ஏங்குவோர் பலர் இன்று நான் உனக்கு சில அறிவுரைகளை கூற விரும்புகின்றேன் நீ என் பிள்ளை என்பதால் அந்த உரிமையில் நான் ஒன்றை கூறுகிறேன் இந்த உறவுகள் நம் வாழ்க்கையில் மிகவும் முக்கியமானது உறவுகளுக்கு உதவி செய்வது மானிட தர்மமாகும் நீ செய்யும் உதவி பிரதிபலன்களை எதிர்பார்க்காமல் சுயநலமற்று இருக்க வேண்டும் உதவிகளை செய்வது உறவுகளிடையே அன்பை வளர்க்கும் நான் இதேபோல் கஷ்டத்தில் இருந்தபொழுது அவர்கள் எனக்கு உதவவில்லையே என்னை புறக்கணித்து சென்று விட்டார்களே என்னை கேலியாக பேசினார்களே என்றெல்லாம் எண்ணங்களை உன் வளர வளரவிடாதே அவர்கள் அப்படிதான் பிள்ளையே ஆனால் நீயோ என் பிள்ளை நீ அவ்வாறு இல்லை யாரேனும் உனக்கு ஒரு சிறு உதவி செய்தாலுமே கூட அதை பொக்கிஷமாக புத்தி வைத்துக்கொள் ஆனால் உனக்கு யாரேனும் தவறு இழைத்திருந்தால் அப்பொழுதே அவர்களை மன்னித்து அவர்கள் செய்தவற்றை மறந்துவிடு உன்னால் மன்னித்து மறக்க முடியவில்லை எனினும் அதை அப்படியே விட்டுவிடு அந்த பகைமையை மனதில் வளர்த்து கொள்ளாதே ஏதேனும் ஒரு தருணத்தில் அவர்களே உன் உதவியை நாடி வந்தால் சிறிதளவும் யோசிக்காமல் உடனடியாக உன்னால் முடிந்த உதவிகளை செய்துவிடு பிறருக்கு உதவி செய்தால் உனது வாழ்க்கையில் வளர்ச்சிகள் பெருகும் உனை நாடி வருபவரை அலட்சியமாக கருதாதே ஒருநாள் நிச்சயம் சூழ்நிலைகள் மாறிவிடும் உன்னிடம் உதவி கேட்டு வருபவர்கள் உனது கர்மாக்களையும் சேர்த்தே வாங்கி செல்கிறார்கள் எனவே உன் பாவ கணக்குகளையும் கர்ம வினைகளையும் புண்ணியங்களை செய்து கழித்துக்கொள் இந்த பரந்த வேகமான காலத்தில் உனக்காக உதவி செய்பவர்களையும் நீ ஒரு பொழுதும் மறக்க மற்றவர்கள் உனக்கு செய்த உதவியை உயிர் உள்ளவரை நினைத்திருக்க தெரிந்திருக்க வேண்டும் எல்லாவற்றிற்கும் மேலாக உதவி காலமறிந்து இடமறிந்து தரமறிந்து செய்ய வேண்டும் எதிர்பார்ப்பின்றி பிரதிபலன் கருதாமல் உதவ வேண்டும் உன் கண்முன் யாரேனும் கஷ்டப்பட்டு கொண்டிருந்தால் உன்னால் உதவ முடியும் என்று நீ அறிந்தால் முன்வந்து நீ உதவி செய்துவிடும் பொதுநலம் கருதியும் நீ உதவி செய்து கொண்டு வா அது உனக்கு புகழை கொடுக்கும் உதவிகள் செய்ய இதயம் மலரும் எண்ணம் உயரும் மனம் அமைதி சூழும் இந்த உதவி செய்யும் மனப்பான்மையை உனது வழிகளுக்கும் அதன் சிறப்பை சொல்லி வளர்க்க வேண்டும் இந்த குணம் உனை நல்ல நிலைக்கு கொண்டு போய் உட்கார வைக்கும் நீ உதவி செய்யும் பொழுது எனது உதவி உனக்கு நேரடியாக கிடைக்கும் நம்பிக்கையோடே இரு ஓம் சிவாய நம ஓம் சிவாய நம